எங்க ஒரு புறா வாயில நோவாவுக்கு நம்பிக்கையை கொடுக்கிற ஒரு ஒலிவ இலை இருக்குமானால் அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கிற அன்பு சகோதரா சகோதரி, எத்தனை பேர் நம்புறீங்க? கைகளை உயர்த்தி சொல்லுங்க, அநேகருக்கு நம்பிக்கையை கொடுக்கிற வார்த்தை கர்த்தர் என் வாயில வைக்க போகிறார். அநேகருக்கு நம்பிக்கையை கொடுக்கிற. எங்க விழுந்துச்சு? எங்க தீர்க்கதரிசிகளின் புத்திரரில் ஒருவருக்கு கூட தெரியாது. ஏன்னா அவங்க எங்க இருக்கிறவங்க தெரியுமா? தூரத்தில் இருக்கிறவங்க. அந்த டீம்ல ஒருத்தன் தான் அழுறான் அழுறா. இன்னைக்கு உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்து தூரத்தில் இருக்கிறாங்கல்ல, நாளைக்கு அவங்க அழும்போது அவங்களுக்கான ஆன்சர் கர்த்தர் உங்க வாயில தான் வைத்திருக்கிறார். ஆமே, ஆழத்திலே அவருடைய என் ஆண்டவர் ஒருபோது தீமை செய்கிறவர் அல்ல. நம்பி முன் செல்லுங்கள், நம்பி முன் செல்லுங்கள். அவருடைய கிரியையும் ஆழத்திலே அவருடைய அதிசயத்தையும் கர்த்தர் ஒரு துவக்கத்தை தருகிறது மாத்திரமல்ல. ஆண்டவர் எனக்கே ஆன்சர் இல்லை ஆண்டவரே. இந்த எலிசா ஆரம்பித்தது எலியாவின் தேவன் எங்கேண்டுதான். எலிசாவே, நீ டிராவல் பண்ண, நாளைக்கு புலம்பலோடு கண்ணீரோடு வருகிறவர்களுக்கெல்லாம் ஆழத்தை கண்ட உன்கிட்ட தான் பதில் இருக்கு. எத்தனை தீர்க்கதரிசிகள் புத்திரர் இருந்தாங்க, யாருக்கிட்டையும் பதில் கிடையாது. தண்ணீர் இல்லாம ஐயோ என்று அழும்போது யோசபாத் கேட்கிறான், யாராவது இருக்கிறாங்களா? எஸ் எஸ், எலியாவின் கைக்கு தண்ணீர் வார்த்தவன். உன்கிட்ட தான் பதில் இருக்கிறது, உன்கிட்ட தான் பதில் இருக்கிறது. எத்தனை பேர் நம்புறீங்க? என் வாழ்க்கையே கேள்வி, ஆனா என்னை அநேகருக்கு பதிலாய் வைக்க போகிறார். அநேகருக்கு நான் தான் சொல்யூஷன். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவீங்க?